THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சின்னப்பா தேவரை பொறுத்தவரை ஒரு தயாரிப்பாளராக இருந்தாலும் மற்றவரின் வளர்ச்சியிலும் அக்கறை கொண்டார். அவருடைய பல படங்களுக்கு வசனம் எழுதியவர் ஆரூர் தாஸ். யானை பாகனுக்கு பணியாற்றிய போதுதான் அவருக்கு பாசமலர் படத்திற்கு வசனம் எழுதும் வாய்ப்பு கிடைத்தது. யானை பாகன் சின்னப்பா தேவரின் படம். அதனால் அவரிடம் தயங்கி தயங்கி சிவாஜி படத்துக்கு வந்துள்ள வாய்ப்பை ஆரூர் தாஸ் சொன்னார். அருமையான வாய்ப்பு, ஒத்துக்கோன்னு சொன்னார் சின்னப்பா தேவர். இல்லைங்க, அவருடைய படத்துக்கு வசனம் எழுதும் வாய்ப்பு எனக்கு மீண்டும் கூட வரலாம். உங்க படத்தை விட்டுவிட்டு அவர் படத்துக்கு நான் எப்படி எழுதுறதுன்னு கேட்டார் ஆரூர் தாஸ். இல்லப்பா, நான் அடுத்து எடுக்க போறது ஆக்ஷன் படம். சிவாஜி படத்தை எடுக்கிறது அருமையான டைரக்டர் பீம்சிங். அவர் குடும்ப படங்களை எடுப்பதில் மிகப்பெரிய பெயர் பெற்றவர். நீயும் குடும்ப படங்களுக்கு வசனம் எழுதுவதில் கில்லாடி. நீங்க இருவரும் சேர்ந்து அந்த படத்துல வேலை செஞ்சா நிச்சயமா அது hit ஆகும். உனக்கும் அவரோட படத்துல பணியாற்ற தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும். அதனால நீ தாராளமா பாசமலர் படத்துக்கு வசனம் எழுது. உன்னோட வளர்ச்சி தான் முக்கியம். எனக்கு அதுல எந்த வருத்தமும் இல்லைன்னு ஆரூர் தாஸை வாழ்த்தி அனுப்பி வைத்தார். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க நம்ம படத்துக்கு தான் வசனம் எழுதணும்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் அவங்கள இருந்து மாறுபட்டு மனிதருள் மாணிக்கமா அவங்களே வாழ்த்தி அனுப்பி வச்சவர் தான் சாண்டோ சின்னப்ப தேவர். சிவாஜி நடித்த பாசமலர் படம் வெள்ளி விழா கண்டது. தொடர்ந்து அவரது 28 படங்களுக்கு வசனம் எழுதும் வாய்ப்பு பெற்றார் ஆரூர் தாஸ். அவற்றில் படித்தால் மட்டும் போதுமா, பார்த்தால் பசி தீரும், பார்மகளே பார், புதிய பறவை, தெய்வ மகன், அன்னை இல்லம் ஆகிய படங்களுக்கும் ஆரூர் தாஸ் தான் வசனகர்த்தா. எம்ஜிஆரின் பல படங்களுக்கும் வசனம் எழுதியுள்ளார். நீதிக்கு பின் பாசம், தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், தாய்க்கு தலைமகன், குடும்பத் தலைவன், வேட்டைக்காரன், தொழிலாளி, தனிப்பிறவி ஆகிய படங்களுக்கும் வசனம் எழுதியுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.